வணக்கம். நம்மளை சுற்றி ஒரு மக்கள் கூட்டம் வந்து இருந்து நம்மளை வந்து ஆட்சி பண்ணணும் அப்படின்னா, நாம் மக்களை ஆட்சி பண்ணணும் அப்படின்னா, நமக்கு சூரியனுடைய ஆதிக்கமும் சந்திரனுடைய ஆதிக்கமும் மிக சிறப்பாக இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம செய்ய முடியும். அது ஒரு ஈர்ப்பு சக்தியை எடுத்து கொடுக்கறதா இருக்கும். இப்படி ஜாதகத்தில் எந்த கோள் அப்படிங்கிறது நமக்கு சாதகமாக இருக்குதோ அதை பொறுத்து நம்மை சார்ந்த மக்கள் வந்து இருப்பாங்க. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு தன்மை இருக்குது. அதில் இந்த பிரபஞ்சத்தை எப்படி சூரியனும் சந்திரனும் ஆட்சி செய்தோ அதே போலவே நம்முடைய வாழ்க்கையில இந்த ஜாதக கட்டத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஆட்சி செய்யும். ஏன்னா இந்த பிரபஞ்ச சக்தியில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பு தான் ஜாதகத்தில் இருக்குது. அப்போது சிம்ம ராசியோட தன்மையும் கடகராசியோட தன்மையும் வைத்து ஒவ்வொரு ஜாதகனுக்கும் பலன் வந்து மிக அற்புதமாக கிடைக்கும். அதாவது ஒருத்தர் மீனராசியாகவே இருந்தாலுமே அவருக்கு அந்த மீனராசியிலிருந்து கடகம் எத்தனையாவது இடம், சிம்மம் எத்தனையாவது இடமா இருக்குதோ அதை பொறுத்து அவங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடைய தொடங்கும். அதில் மீன லக்னமாக இருந்தார்கள் என்றால் அதற்கு ஒரு பலன். அப்போது மீன லக்னம் என்பது, லக்னங்கிறது என்னன்னா நமக்கு உயிராக ஆன்மாவாக குறிப்பிடப்படுது. ராசி என்பது உடலாக மனதாக குறிப்பிடப்படுது. அதுபோக சூரியன் என்பது தந்தையாக ஆன்மாவாக குறிப்பிடப்படுது. அப்படிங்கும்போது இந்த சிம்மம் என்பது பொதுவாக லக்னத்திற்கு வந்து சேரும். அப்போ ராசிங்கிறது மனமாக உடலாக குறிப்பிடப்படுறதுனால இந்த கடகங்கிறது என்ன பண்ணுவோம், உடலுக்கும் மனசுக்கும் வந்து சேரும். அப்போ ஒரு மனிதன் எந்த ராசியில் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் இந்த சிம்மம் அந்த லக்னத்திலிருந்து எத்தனாவது இடமாக இருக்கிறது, அந்த ராசியிலிருந்து எத்தனாவது இடமா இருக்குது, இந்த கடகம் லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து எத்தனாவது இடமா இருக்குதுன்னு பார்த்து அதை பொறுத்து அவர்களுடைய பலன்களை வந்து நாம் வந்து குறிப்பிட முடியும். ஏன்னா அதில் சில நுணுக்கங்கள்லாம் இருக்குது. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது அந்த மனிதன் அதை நோக்கியே போகிறான். ஏன்னா ஒரு பக்கம் தன்னுடைய ஆத்ம பலத்தையும் மனோபலத்தையும் வெளிப்படுத்துறதுக்கான வேலையை ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்களும் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களும் செய்வாங்க. அந்த செயல்பாட்டிற்கு இது வந்து உதவி செய்யுது. அதனால தான் இந்த ஜாதக கட்டத்தில் வந்து எல்லாருக்கும் 2 இடம் கொடுத்துருந்தாங்கன்னா அங்கே சிம்மத்துக்கும் கடகத்துக்கும் மட்டும் ஒரு இடம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஏன்னா அந்த ரெண்டும் தான் இந்த மொத்தத்தையும் ஆளுமை பண்ணக்கூடியது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால எப்போதுமே சூரியனுடைய பிரகாசத்தை வைத்து மற்ற எல்லாருக்குமே பலன் கிடைக்கும். அதனால தான் காலச்சக்கரத்தின் பிரகாரம் இங்கே சிம்மம் என்னவா இருக்குன்னா 5வது இடமாக இருக்குது. காலச்சக்கரம் தான் மேசம் அப்படின்னு சொல்லி வர தொடங்கும். அந்த மேசத்திலிருந்து 5வது இடமா வந்து உங்களுக்கு சிம்மம் வந்திருக்கும். அப்போது குலதெய்வத்தோட அனுகிரகம், முன் செய்த புண்ணியத்தினுடைய பலன். குழந்தையே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்த புண்ணியத்தினால் பிறக்கிறதா குழந்தை. நாம் எந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணிக்கிறோமோ அதை பொறுத்து நமக்கு பிள்ளை வந்து கிடைக்கும். அதனால தான் பிள்ளை வரம் அப்படிம்பாங்க. அப்படி வரத்தை கொடுக்கக்கூடிய இடமா வந்து காலச்சக்கரத்தில் 5வது இடமா சிம்மத்தை வந்து வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனசு எப்பயுமே ஒரு நிலையான விஷயத்தில் நினைச்சு நிற்கும். அந்த நிலையான விஷயத்தை நினைச்சு நிற்கும் போது அது காலச்சக்கரம் 4ஆம் இடமா இருந்து அங்கே கடகம் வந்து இருக்குது. சரிங்களா? அப்போது இந்த நிலைத்த தன்மையும் நிறைவான சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய இடமா வந்து எப்போதும் வைத்திருக்கிறதுனால தான் அந்த சிம்மத்தையும் கடகத்தையும் வைத்து சொல்லப்படுது. உங்களுக்கு ஏதாவது அப்படி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஜாதகம் பார்க்கணும்னா என்னுடைய நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். சரிங்களா?